Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இந்த கூட்டம் என்பது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கே அறிமுகப்படுத்துவதற்கும் நம்முடைய எதிர்கால திட்டங்களை வகுப்பதற்குமான கூட்டம். இதில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று கடந்த தேர்தலை விட பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தாரகை கத்பர்ட் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மேனாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நம்முடைய அணி தலைவர்கள், நம்முடைய எதிர்காலம் என்பதை நாம் எப்படி வகுத்துக் கொள்ளப் போகிறோம், நம்முடைய எதிர்காலம் நமக்கு என்ன சொல்ல போகிறது, பல செய்திகளை இந்த தேர்தலில நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்கள், தென் மாநிலங்கள், கிழக்கு மாநிலங்கள், ஒரு ஒரு மாநிலங்களில தேர்தல் முடிவுகள் பல்வேறாக இருந்தாலும், ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் மண், இந்த தமிழ் மண் என்பது மூவாயிரம் ஆண்டுகளை கடந்த தமிழருடைய வரலாறு என்பது இப்பொழுது கீழடி மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த தமிழ் மண் உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்றது. தமிழர்களுடைய நாகரிகம் பெருநாகரிகம், தமிழர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம், இலக்கணம் உலகத்தில் சிறந்தது. ஆனால் பாசிசவாதிகளை வீழ்த்துவதற்கும் தமிழ்நாடு இன்று முதன்மை மாநிலமாக இருந்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கிய பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள தலைவர்கள் எல்லாம் நம்முடன் இணைந்தார்கள். இந்த நாடு எப்படி போனாலும் பரவாயில்லை, அதிகார பசி, அதிகார திமிரில் இருந்தவர்கள் இன்று மிகப்பெரிய வரலாற்று பிழையை செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய சித்தாந்தம், நம்முடைய மூதாதையர்கள், பெரியவர்கள், மூதறிஞர் ராஜாஜி, தந்தை பெரியார், தீரர் சத்தியமூர்த்தி, பெருந்தலைவர் காமராஜர், கக்கன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் விதைத்த விதை இன்னும் அழிந்து போகவில்லை, உயிரோட்டமாக இருக்கிறது என்பதை இந்த தேர்தல் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறது.
அப்படிப்பட்ட முடிவை தமிழ்நாட்டில் நாம் ரசிக்கிறோமோ மகிழ்ச்சி அடைகிறோமோ தெரியவில்லை. ஆனால் இந்தியாவில் காங்கிரஸ் கமிட்டி காரிய கமிட்டி கூட்டத்தில் வந்த தலைவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து சொன்னார்கள். இப்படிப்பட்ட சோதனையான காலத்தில் பாசிசத்தை வீழ்த்த வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அரசியலமைப்பு செய்யும் தருணமும் தலைவர்கள் விழிப்போடு இருந்தார்கள். ஆனால் அதற்கு முதன்மை காரணமாக தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது என்பதுதான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட்டம் முடிந்தவுடன் எல்லோரும் முண்டி அடித்துக் கொண்டு போய் அவரை பார்த்தார்கள். எப்பொழுது போல் நாம் பின்னால் நின்று கொண்டிருந்தோம். கையை தூக்கி வணக்கம் சொன்னவுடன், பிரதர், என்னுடைய வாழ்த்துக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் என்று தலைவர் ராகுல் காந்தி சொன்னாரு. அதை விட பெருமகிழ்ச்சி இந்த தேர்தலில் நாம் உழைத்ததற்கு நிகராக எதுவும் இருக்க முடியாது. அப்படி ஒரு மகிழ்ச்சியான தருணம் புதுடெல்லி கூட்டத்திலே கலந்து கொண்டோம். நம்முடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் என்னுடைய வாழ்த்துக்களை தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக காங்கிரஸ் தோழர்களுக்கு சொல்லுங்கள் என்று வாழ்த்து சொல்லி அனுப்பியிருக்கிறார். எல்லோருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு கட்சியை தவிர அவர்கள் தான் வேதனையோடு இருக்கிறார்கள். நாம் வெற்றி வாய்ப்பை ஆட்சி அமைப்பதில் இழந்தாலும், ஆட்சி அமைக்க முடியவில்லை என்றாலும் காங்கிரஸ் தலைவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆனால் ஆட்சி அமைத்தவர்கள் வருத்தத்தோடு இருக்கிறார்கள், மகிழ்ச்சியை இழந்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் அவர்கள் தீட்டிய திட்டங்கள் எதையும் அவர்களால் நிறைவேற்ற முடியாது, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியாது, பாசிசத்தை விதைக்க முடியாது. இந்த தேசத்தின் மக்கள் நமக்கு வாய்ப்பு தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு வகையில் மோடிக்கு மிகப்பெரிய கடிவாளத்தை போட்டிருக்கிறார்கள். ஆட்சி அமைக்க முடியவில்லை என்றால் ஒரு கட்சியை சார்ந்தவர்களோ கூட்டணியை சார்ந்தவர்களோ மகிழ்ச்சி அற்றவர்களாக வருத்தத்தில் இருப்பார்கள். நான் புதுடெல்லியில அனைத்து தலைவர்களையும் பார்க்கும் பொழுது எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நான் மட்டும்தான் அது வருத்தமாக உட்கார்ந்திருந்தேன். தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றாலும் இன்னும் தென் மாநிலங்களிலே கர்நாடகா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், இமாச்சல் பிரதேஷ் போன்ற ஒரு ஐந்தாறு மாநிலங்களில் ஒரு ஐந்தாறு தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தால் இன்று நாம் இந்தியாவை அரசியலில் இருந்து இந்த பாசிசத்தை விரட்டி அடித்த முடியிருக்குமா என்று. ஆனால் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். என்னவென்றால் எனக்கு ஒன்று மட்டும் தெரிந்தது, நம்முடைய தலைவர்கள் அதிகார பசியில் இல்லை, இந்த தேசத்தை காப்பதிலே குறியாக இருக்கிறார்கள் என்பது.
ஆக அதிகாரம் என்று வரும் போகும், வாழ்க்கை என்பதே நிரந்தரம் இல்லை. மகான் புத்தர் அவர்கள் சொன்னது போல வயது போகும், மூப்பு வரும், நோய் வரும், மரணம் வரும். ஆனால் நாம் வாழ்கின்ற காலத்தில் இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் என்ன செய்திருக்கிறோம் என்றதுதான் வரலாறு கூறப்போகிறது. ஆனால் நாம் இழந்த தலைவர்கள் விலை மதிக்க முடியாத உயிர். இந்த தேசத்தில் அப்படிப்பட்ட தலைவர்களை பார்க்க முடியாது. அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை இழந்திருக்கிறோம். அவர்கள் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உடல் ரீதியாக இல்லை என்றாலும், ஆனால் அவர்களுடைய முகமாக இன்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேசத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தின் முகமாகவும் குரலற்றவர்களுடைய குரலாகவும் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டாமா? இங்கேதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. என் அருமை தலைவர் பெருமக்களே, தோழர்களே, இது செயற்குழு கூட்ட வேண்டும், பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்று நாம் விவாதிக்கும் பொழுது நான் சொன்னேன், அனைவரையும் அழையுங்கள், உள்ளாட்சி பிரதிநிதியை கூட அழையுங்கள், இந்த வெற்றி விழாவிலே எல்லோரும் கலந்து கொள்ளட்டும், அவர்களே தீர்மானிக்கட்டும் நாம் கட்சியை எந்த திசையில் கொண்டு செல்ல போகிறோம். தலைவர் ராகுல் காந்தி இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றால் நாமும் வலிமையாக கட்சியை பலப்படுத்த வேண்டும். இந்தியாவிலே முதன்மை கட்சியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை கொண்டு வர வேண்டும். அதற்கான திட்டங்களை தீட்ட வேண்டும். அவர்கள் பேசட்டும், நாம் கேட்போம் என்று நாம் இந்த கூட்டத்தை இங்கே வடிவமைத்திருக்கிறோம். ஆகவே நான் நிறைவாக பேசும் பொழுது பல செய்திகளை பரிமாற இருக்கிறேன். ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும் பொழுது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது காங்கிரஸ் பேரியக்கம். நமக்குத்தான் எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற, ஆதரிக்கின்ற, குரல் கொடுக்கின்ற சித்தாந்தம் இருக்கிறது. வேறு எந்த கட்சியும் கிடையாது. பாஜகவில் இதுவரை ஒரு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஏன் அமைச்சராக்க முடியவில்லை? நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இரண்டு பேர் தாமாக முன் வந்து நாங்கள் இந்தியா பக்கம் இருக்கிறோம், காங்கிரஸில் இணைகிறோம் என்று இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய கணக்கு நூத்தி ஒன்று, இன்னும் ஏறப்போகிறது. எவ்வளவு பேர் வரப்போகிறார்கள்?
அமைச்சராக இருப்பவர்களும் நம்முடைய கூட்டணிக்கு வந்தால், நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு வந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் ஒரு செய்தியை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த தேர்தலில நம்மை விட்டு விலகி இருந்தவர்கள், நம்மிடம் பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அனைவரும் இந்த தேர்தலில வாக்களித்து தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு சாட்சியாக ஒன்று மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் வெற்றி பெற்றது தொண்ணூத்தி ஒன்பது பேர். தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில முப்பத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எஸ்சி எஸ்டி. ஏறக்குறைய முப்பத்தி மூன்று விழுக்காடு முப்பத்தி மூன்று விழுக்காடு நம்மிடமிருந்து ஒதுங்கிய வாக்குகள் நம்மிடம் வந்திருக்கிறது. நம்மிடமிருந்து ஒதுங்கிய மக்கள் நம்மிடம் வந்திருக்கிறார்கள். சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிரை நீத்த சந்திரசேகர் ஆசாத் அவருடைய உரிமையில ஒரு உத்தரப்பிரதேசத்துல பாசிசத்தை அழிக்க வேண்டும் என்று தனியாக நின்று அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். அவரும் காங்கிரஸை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறார். வரலாறு மாறுகிறது. ஒன்று மட்டும்தான் தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற செய்தி, நாம் எந்த திசையிலே செல்ல போகிறோம், சார்ந்து இருக்க போகிறோமா? தோழமை என்பது வேறு, தோழமையோடு இருப்பது நமக்கு நிகரானவர்கள் யாரும் கிடையாது. உண்மை என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக இருக்கும், தோழமை என்றால் உண்மையான தோழமையாக இருக்கும். ஆனால் எவ்வளவு காலம் சார்ந்திருக்க போகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு விடை உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். நிறைவாக பேசுகிறேன். தலைவர் பெருமக்கள் எல்லாம் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். நிறைவாக ஓரிரு செய்தியை பதிவு பண்ணி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நிறைவாக நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் டாக்டர் அஜய்குமார் அவர்கள் உங்களுடன் நிறைவு உரையாற்றுவார். எல்லோருக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கிறது. எல்லா கருத்தும் கட்சியினுடைய கருத்தாக ஆகிவிட முடியாது. முதலில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்பதுதான் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமையை காங்கிரஸ் பேரியக்கம் பெற்றுக் கொடுத்தது. பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் எந்த உரிமையும் கிடையாது. அடிமை இந்தியாவாக இருந்தது. அடிமை இந்தியாவாக பிரிட்டிஷிடம் இருக்கும் பொழுது மகாத்மா காந்தியடிகள் ஆயுதம் இல்லாமல் எந்த நம்பிக்கையை வைத்து வல்லரசாக இருந்த பிரிட்டிஷ்காரரை விரட்டினாரோ, இந்த தேசத்திற்கு விடுதலை பெற்று தந்தாரோ, அதே நம்பிக்கை காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. பாசிச சக்திகளை விரட்டுவதற்கும் காங்கிரஸ் சித்தாந்தத்தை இன்னும் மழுங்கடிக்க முடியாது என்பதற்கும் இந்த தேர்தல் ஒரு முன்னுதாரணமாக அமைந்திருக்கிறது.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று என்ன பார்வை இருக்கிறது? தலைவர் ஜவஹர்லால் Nehru அவர்கள் காலம் தொட்டு இன்று தலைவர் ராகுல் காந்தி காலம் வரை ஒரு ஒரு காலகட்டத்திலும் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஆனால் நாம் இருப்பது இது ராகுல் காந்தியோட காலம் என்பதை ஒவ்வொருவரும் பேசும்போது மனதில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும். எல்லோரும் இன்றைக்கு என்ன என்று யோசிக்கிறார்கள். இன்றைக்கு தொகுதி பங்கிடை பற்றி யோசிக்கிறார்கள். இன்று நாம் உடனே ஆட்சி ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நான் பார்த்ததில் பழகியதில் தலைவர் ராகுல் காந்தியுடைய பார்வை அதுவல்ல. அடுத்த தலைமுறைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் என்ன செய்ய போகிறது என்ற பார்வை இருக்கிறது. இன்றைக்கு தேர்தலிலே வெற்றி பெற்று விட்டோம். சில இடங்களிலே வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். ஆனால் தேசிய பார்வை காங்கிரஸ் தோழர்களுக்கு என்றென்றும் இருக்க வேண்டும். நாற்பது விழுக்காடுக்கு மேல் இருந்த வாக்கு வங்கி கடைசியாக தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தனியாக நிற்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். எதற்காக தனியாக நிற்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்? அவரும் ஒருவேளை யோசித்திருந்தால் பாசிச சக்திகள் வளர்ந்து விடுவார்கள், நாம் கூட்டணியோடு தான் இருக்க வேண்டும், கூட்டணி இல்லை என்றால் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு வேறு வழி இல்லை என்று நினைத்திருந்தால் அவரும் எண்பத்தி ஒன்பதுல கூட்டணியில் தான் இருந்திருப்பார். இன்று வரலாறை பேசுகிறோம் நாம். இந்த வரலாறை பேசுவதற்கு வித்திட்டவர் யார் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். இன்று தலை நிமிர்ந்து நான் மேடையிலே பேசுகிறேன். தலை நிமிர்ந்து பத்திரிகையாளர்கிட்டம் உரையாடும் பொழுது நான் காங்கிரசுடைய வரலாற்றை பதிவு செய்கிறேன் என்றால், இந்த இடைப்பட்ட நாட்களில் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் யாரையும் சார்ந்தில்லை, சார்ந்திருப்பதற்கு தேவையும் இல்லை, காங்கிரஸ் பேரியக்கத்திற்கென்று சித்தாந்தம் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, தனியாக நிற்கிறோம் என்று நின்றார். தனியாக நிற்பது ஒன்றையும் மிகப்பெரிய குற்றம் கிடையாது, மிகப்பெரிய தவறு கிடையாது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தனியாக போட்டியிட்டு இருபது விழுக்காடு வாக்குகளை தலைவர் ராஜீவ்காந்தி பெற்று தந்தார்.
பதினாலு முறை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். அன்னை சோனியா காந்தி பதினாலு முறையும் அவருடன் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டார்கள். கடைசியாக அன்னை சோனியா காந்தி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் மாநாட்டிற்கு வரும் பொழுது அங்கே எல்லோரும் சந்திக்கும் பொழுது நான் இதை உரையாற்றும் பொழுது சொன்னார், நானும் அவர் கிரேட் லீடர் ராஜீவ்காந்தியுடன் எல்லா பிரச்சாரத்திற்கும் சென்றிருந்தேன் என்றார். இதெல்லாம் வரலாறு. நாம் இருபது விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். அதிமுக இருபத்தி ஓரு விழுக்காடு ஜெயலலிதா தலைமையில், ஒரு விழுக்காடு தான் வித்தியாசம். ஆனால் இப்பொழுது அதிமுக எத்தனை விழுக்காடு வாக்கு வங்கி வைத்திருக்கிறது, நாம் எத்தனை சதவீத வாக்கு வங்கி வைத்திருக்கிறோம் என்று நாம் ஒரு புறம் யோசித்து பார்க்க வேண்டும். பிரிட்டிஷ்காரர்களை விரட்டிய காங்கிரஸ் பேரியக்கம் பாசிசத்தையும் பிஜேபியையும் விரட்டுவதற்கு எவ்வளவு நாள் பிடிக்கும்? துணிந்து நிற்க வேண்டும். துணிந்து நின்றால்தான் நாம் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட முடியும். எல்லோரும் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராகவில்லை என்று நாம் கவலைப்பட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் காரிய கமிட்டியில தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்க வேண்டும் என்று தீர்மானத்தை போட்டு கொடுத்திருக்கிறோம். எல்லோரும் விரும்பினோம். இந்த தேசத்து மக்கள் எல்லாம் விரும்புகிறார்கள் அவர்தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று. ஆனால் அவர் இன்று அரசியலை அவர் பார்க்கவில்லை. நான் உணர்ந்ததில் நான் உணர்ந்ததில் பார்த்ததெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் என்ன வழிகாட்டி விட்டு செல்ல போகிறோம் என்ற பார்வை அவருக்கு இருக்கிறது. அதுதான் தூர பார்வை என்று சொல்லுவார்கள். ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கிட்ட பார்வையும் இருக்கிறது, தூர பார்வையும் இருக்கிறது. நாம் தூர பார்வையை பார்க்க போகிறோமா, கிட்ட பார்வையை பார்க்கிறோமா? Long term goal or short term goal என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். இன்றைய அரசியல், நான் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும், நான் பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும், நான் உள்ளாட்சி உள்ளாட்சி பிரதிநிதியாக வேண்டும். ஆனால் அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும்? காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். உழைப்பவர்களுக்கும் இந்த கட்சி மீது விசுவாசம் உள்ளவர்களுக்கும் தகுந்த பொறுப்புகளை வழங்க வேண்டும். இதுதான் இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு தேவையான ஒன்று. இந்த தேவையை பூர்த்தி செய்துவிட்டால் நாம் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுவோம். அடுத்த தலைமுறைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் மிகப்பெரிய ஆயுதமாக இந்த பாசிசவாதிகளை எதிர்த்து போராடும். ஆகவே என் அருமை தலைவர் பெருமக்கள் எல்லாம் நல்ல கருத்துக்களை சொன்னார்கள். அண்ணன் ஈவி கே சா இளங்கோவன் அவர்கள் யதார்த்தமாக பேசக்கூடியவர், எதையும் ஒளிமறைவில்லாமல் பேசக்கூடியவர். அவரை பெரிதாக யாரும் அவர் பேசும் பொழுது நீங்கள் எல்லாம் ஒரு சிலர் எழுந்து சத்தம் போட்டால் அதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம தலைவர்களுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. அவர்களெல்லாம் தலைவர் தான், என்றென்றும் தலைவர்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு. அவர் விமர்சனம் செய்வதில் யாருக்கும் அஞ்ச மாட்டார், எல்லோரையும் விமர்சனம் செய்யக்கூடியவர். ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் செய்யவில்லையா?
முத்தமிழறிஞர் கலைஞரை விமர்சனம் செய்யவில்லையா? எல்லாரையும் விமர்சனம் செய்வார். அந்த விமர்சனத்திற்கு பிறகு அவர் அதை சரி செய்து கொள்வார். ஆகவே எனக்கு மிகப்பெரிய வருத்தம், அவர் பேசும்பொழுது நீங்கள் அங்கே இங்கே கூச்சலிட்டது. இனி வரும் காலங்களில நம்முடைய தலைவர்கள் பேசும்பொழுது கூர்ந்து கவனியுங்கள். அவர் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் பேசவில்லை என்றால் அவரை அழைத்து பேசுங்கள், அவரிடம் அவரிடம் சென்று பேசுங்கள். இனி வரும் காலங்களில காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு எது தேவை இருக்கிறது என்றால் உண்மை, ஒற்றுமை, உழைப்பு. ஒற்றுமை இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்று நாம் ஆளுங்கட்சியாக கர்நாடகாவில் இருக்கிறோம், தெலுங்கானாவில் இருக்கிறோம், இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிறோமே, அங்கே தமிழ்நாடுக்கு நிகராக வெற்றி பெற முடியவில்லை என்ற பத்திரிகையாளர்கள் என்னை கேட்டார்கள். நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம், கேட்ட கேள்விகள் எல்லாம் என்ன என்றால், தமிழ்நாடு என்பது கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு எல்லாத்திலும் பின்னி பிணைந்திருக்கிறது. எப்பொழுதெல்லாம் இந்த தேசத்திற்கு ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாடு எழுந்து நிற்கும். இந்த தேர்தலிலே தமிழ்நாடு எழுந்து நின்று இருக்கிறது. அதுதான் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி. நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது எப்பொழுதுமே மிகப்பெரிய பற்றும் அன்பும் அவரிடம் உண்டு, மரியாதை உண்டு. அவருடைய உழைப்பு, அவருடைய நேர்மை. தேர்தல் காலங்களிலே தினமும் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு எந்தெந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது பத்து நிமிடம் விவாதிக்காமல் அவர் போனை வைக்க மாட்டார். அது பாண்டிச்சேரி ஆகட்டும், எந்த தொகுதி ஆகட்டும், பத்து தொகுதியிலும் கண்காணித்துக் கொண்டே இருந்தார். அது வேறு. அவர் மீது மரியாதை வைத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சட்டப்பேரவையில் எது வந்தாலும் முதலில் எழுந்து குரல் கொடுப்பது காங்கிரஸ் பேரியக்கம் தான். அது மாற்று கருத்து கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராவது தவறுதலாக பேசினால் நான் குரல் கொடுப்பேன். எதற்காக குரல் கொடுப்பேன்? சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கும் பொழுது என்றால் நான் உண்மையான தோழமையாக இருக்கிறேன். அதுதான் அந்த இந்திரா காந்தியும் தலைவர் ராஜீவ் காந்தியும் இன்றைய தலைவர் ராகுல் காந்தியும் சொல்லிக் கொடுத்தது. எங்கு நாம் இருக்கிறோமோ அங்கு உண்மையாக இருக்க வேண்டும். யாரை அடையாளப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அவர்களுடைய கரத்தை நாம் பலப்படுத்த வேண்டும். அது எல்லாம் வேறு. ஆனால் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கென்று கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் வேறு. பிற கட்சிகளுக்குள்ள கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் வேறு. அதற்காக நம்முடைய கட்சி கட்டமைப்பை வலிமை பெற செய்யக்கூடாது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை பற்றி பேசக்கூடாது என்று சொன்னால் அது தவறு. என்னுடைய தார்மீக உரிமை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. இந்துக்களிடம் போனால் காலையில ஓம் என்று எழுதுவார்கள். இஸ்லாமியர்களிடம் சென்றால் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்தவர்களிடம் சொன்னால் பிரைஸ் the Lord என்று சொல்லுவார்கள். இந்திய தேச பற்றாளரிடம் சென்றால் இது என்னுடைய நாடு என்று சொல்லுவான். காங்கிரஸ்காரனை காலையில் கேட்டால் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி என்று சொல்லுவான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைக்க மாட்டோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், இணக்கமாக இருக்கிறோம் என்று பேசினால் அவர்கள் ரசிப்பார்களா நாம என்றால் ரசிக்க மாட்டார்கள். நமக்கென்று ஒரு கொள்கை, நமக்கென்று பாதை எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி வேறு, தேர்தல் காலங்களில் கூட்டணி வைக்கிறோம். பாசிசத்தில் எதிர்க்கும் போது தைரியமாக எதிர்க்கிறோம், தோழமையோடு சேர்ந்து எதிர்க்கிறோம். நீட்டை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்றால் காங்கிரஸ் பேரியக்கமும் நீட்டை எதிர்க்கிறது. இன்று இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நாம் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். அது வேறு, இது வேறு. ஆனால் நம்முடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது மட்டும் போதாது. வலிமையா இல்லையா என்று கேட்கலாம். வலிமையாக இருக்கிறது. வாக்கு வங்கியை இன்னும் மேலெடுத்து செல்ல வேண்டும். Organisation development, organisation setup, vote bank increasing, இந்த ரெண்டு தாரக மந்திரம் தான். இதை செய்யாம கூட்டணி கட்சிகள் எங்களை மதிக்கவில்லை, குறைத்து மதிப்பிடுகிறார்கள், தொகுதி கொடுப்பதில்லை என்று எந்த மாவட்டத்தில் போனாலும் இந்த பிரச்சனை அங்கிருந்து புறப்பட்டதுதான் இது. ஒரு தோழர் கேட்கிறார், தொண்டர் கேட்கிறார், நாங்கள் எவ்வளவு காலம் இப்படி இருக்கிறது என்றால் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அவரை தட்டு கழித்து விட்டு நாம் புறந்தள்ளி விட்டு போக முடியாது, அதை கடந்தும் போக முடியாது. இந்த கட்சி ஏற்படுத்தியது ஏழை எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் காங்கிரஸ் பேரியக்கம். குரலற்றவர்களாக எழுப்பப்பட்ட கட்சியில குரலே கொடுக்க கூடாது என்று சொன்னால் அது அநீதி. எல்லோரும் பேச வேண்டும், எல்லோரும் வாதம் செய்ய வேண்டும். தலைவர் அண்ணன் தங்கபாலு இருக்கிறார், அண்ணன் ஈவி கேசா இளங்கோவன் இருக்கிறார், அண்ணன் கிருஷ்ணசாமி இருக்கிறார், அண்ணன் திருநாவுக்கரசர் இருக்கிறார், அண்ணன் அழகிரி இருக்கிறார். இவர்கள் காலத்தில் அந்த பரிணாம வளர்ச்சி, அந்த காலகட்டம் அரசியல் செய்தார்கள், கட்டமைப்பை வலிமையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்திலே பாசிசம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே பத்து விழுக்காடு பதினோரு விழுக்காடு என்று பிஜேபி கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது. நாம் என்ன அரித்தமெட்டிக் சயின்டிபிக் கால்குலேஷன் சொன்னாலும் அவன் ஒரு கணக்கு சொல்றான். ஆனால் இதை நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இனிமேல் தான் இந்த காலகட்டத்தில் நாம் மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை எட்ட வேண்டும். அப்படி எட்டினால்தான் இந்த பாசிசத்தை ஒழிக்க முடியும். கட்டமைப்பை வலிமை பெற செய்யாத சட்டமன்ற கட்சி தலைவர் சொன்னார், உழைப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. உழைப்பவர்களுக்கும் உண்மையானவர்களுக்கும் ஒற்றுமையாக கட்சியை நடத்துபவர்களுக்கு மட்டும்தான் பதவிகளும் பொறுப்புகளும் அளிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஒருவேளை அதிலிருந்து விலகுவதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறது, இதை செய்ய முடியவில்லை என்றால் அன்றே நான் இந்த பதவியில் இருக்க மாட்டேன், தொண்டனாக தான் இருப்பேன்.
நாங்கள் எல்லாம் சாதாரணமாக தொண்டர்களாக இருந்து வந்தவர்கள். இதை கூட தலைவர் பதவி என்று என்றுமே நாங்கள் அதை உள்வாங்கியது கிடையாது. ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். பொறுப்பு என்பது தூதுவர் பொறுப்பு. கட்சியுடைய கொள்கை கோட்பாடை எடுத்து செல்ல வேண்டியது, மக்களிடம் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கையை பேச வேண்டியது. இந்த காலத்தின் இந்த காலகட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் என்ன செய்தியை இந்த மக்களுக்கு சொல்லுகிறார்? எதற்காக ராகுல் காந்தி தேவை? எதற்காக காங்கிரஸ் பேரியக்கம் தேவை? எதற்காக பாஜகவுடைய சித்தாந்தத்தை ஒழிக்க வேண்டும்? எதற்காக பாஜகவை அரசியல் அரங்கத்தில் வெளியேற்ற வேண்டும் என்ற பதிவு நமக்கு இப்போ தேவைப்படுகிறது. ஆகையால் ஒரு ஒரு காலகட்டத்திற்கு ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி அரசியலில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாம் கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும், வாக்கு வங்கியை இன்னும் மேலே உயர்த்த வேண்டும். இப்படி இருந்தால்தான் ராஜீவ்காந்தி அவர்கள் கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருபது விழுக்காடு வாக்குகளை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு பெற்று தந்தாரே, அதை நாம் இலக்கை அதை விட தாண்ட முடிய முடியும் என்ற கோணத்தில் பணியாற்ற வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடைசியாக தமிழ்நாட்டிற்கு வரும் பொழுது திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கு ஹெலிகாப்டரில் சென்று கொண்டிருக்கிறோம். போகும்பொழுதே மேகங்கள்லாம் சூழ்ந்து கொண்டது. மீண்டும் திருநெல்வேலி நோக்கி அதை செலுத்துகிறார். மீண்டும் திண்டுக்கல் நோக்கி செல்லுகிறார். சுற்றி மேகம் ஆடுகிறது. பல இடத்துலாம் பார்க்குறேன், எல்லாரையும் திட்டுறது, எல்லாரையும் பேசுறது, போஸ்டிங் போடுறது, யாருக்கு எதிராக செய்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிராக செய்து கொள்ள, கட்சிக்கு எதிராக செய்கிறீங்க. ஆனால் இந்த வெறுப்பு அரசியல் என்பது காங்கிரஸ் பேரியக்கத்தின் சித்தாந்தம் கிடையாது. இது ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை யாரும் உள்வாங்க வேண்டாம். கோபப்படுவது, வெறுப்படைய வைப்பது, நம்முடைய தோழர்களுக்குள்ளே ஒருவரை ஒருவர் சண்டை போட்டுக் கொள்வதெல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். மகாத்மா காந்தி நமக்கு அதை போதிக்கவில்லை, ஜவஹர்லால் Nehru அதை போதிக்கவில்லை. மிகப்பெரிய பெருமகனார், செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர், பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர், வாழ்க்கை இன்பம் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு சோகத்திலே வாழ்ந்தவர். ஆனால் ஜவஹர்லால் Nehru அவர்கள் முந்தைய தலைவர் மோதிலால் Nehru இரண்டு முறை காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே மறையும் பொழுது தன்னுடைய மகன் பிரதமராக வருவான் என்ற இதையெல்லாம் அவர் செய்தார். தன்னுடைய மகன் இந்த நாட்டை ஆளுவான் என்றதற்காக இதை சிறை சிறைப்பட்டு தன்னுடைய தொழிலை விட்டு விட்டு பணத்தை எல்லாம் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் நாட்டிற்கும் அர்ப்பணித்தார். இதையெல்லாம் நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பத்து மாவட்டங்களை நாம் முடித்திருக்கிறோம். இன்னும் இருபத்தி எட்டு ரெவென்யூ மாவட்டங்களுக்கு வரவிருக்கிறோம். ஆகவே இதை முடித்துவிட்டு பிறகு நிர்வாகிகளை எப்படி மாற்றி அமைப்பது? கண்டிப்பாக ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லுகிறேன், உழைப்பவர்கள், உண்மையானவர்கள், ஒற்றுமை நோக்கி பயணம் செல்கிறவர்கள் இந்த இயக்கம் என்றுமே கைவிடாது. அவர்கள்தான் அலங்கரிக்கப்படுவார்கள். இந்த கட்சி அவர்கள்தான் ராகுல் காந்தியுடைய கனவை நினைவாக்க வேண்டும். ஏனென்றால் காங்கிரஸ் பேரியக்கம் என்பது ஒரு குடும்பம்.
இந்த குடும்பம் மேலும் மேலும் வாழ வேண்டும், வளர வேண்டும். ஒரு நிறுவனம் இருக்கிறது என்றால் அந்த நிறுவனத்திலே யார் தலைவர் பொறுப்பில் இருக்கிறாரோ அதை பொறுத்துத்தான் அந்த நிறுவனம் வளரும். ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் அந்த குடும்ப தலைவன் எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் அந்த குடும்பம் வளரும். அதே போன்ற ஒரு கட்சியில வட்டார தலைவராகட்டும், மாவட்ட தலைவராகட்டும், நீங்கள் எப்படி பணியாற்றுகிறீர்களோ அப்படிதான் அந்த இயக்கமும் வளரும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆகவே நேரமாகிவிட்டது. ஐந்து முப்பதுக்கு அவர் விமானத்தை பிடிக்க வேண்டும். இடையிலே ஒரு வேலை வைத்திருக்கிறார். என் அருமை தலைவர் பெருமக்களை மீண்டும் சந்திப்போம். உங்களை சந்திப்பதற்கு நான் மாவட்டந்தோறும் வட்டாரந்தோறும் வரவிருக்கிறேன். இங்கே ஒரு கோரிக்கை வந்தது, பாத யாத்திரை செய்ய வேண்டும் என்று. நான் ஏற்கனவே தலைவர் ராகுல் காந்தியிடமும் தலைவர் அஜய்குமாரிடமும் ஏற்கனவே வாதித்து வைத்திருக்கிறோம். வருவோம். கிராமங்களில் காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் கால்படாத இடமே இருக்கக்கூடாது. உங்கள் முன்னாடி இருந்து நான் நடப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த யாத்திரையை தொடங்குவோம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அனுமதி பெற்று நாம் தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் கால்படாத கிராமமே இல்லை என்ற பாத யாத்திரையை துவக்குவோம், துவக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.